தை மாசத்துக்குள்ள நீ வெளிநாடு போய் ஆகணும். தை மாசத்துக்குள்ள வெளிநாட்டு மண்ணை போய் நீ தொட்டு பார்த்துட்டு அதை பத்தியான விஷயங்கள் நடந்தே தீரணும்.
சரிங்கம்மா.
அதை பத்தி பேச்சியே தீரணும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
மாசி மாசத்துக்குள்ள உன்னோட வெளிநாட்டுக்கு போற கூட்டிட்டு வந்திருக்கேன். மகனை பத்தி பார்க்க வந்திருக்கேன். மகனை அழைச்சிட்டு வந்திருக்கிறேன்.
கூட்டிகிட்டு வாங்க.
மகனை கூட்டிட்டு வந்திருக்கேன். மகனை பத்தி பார்க்க வந்திருக்கேன். மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்திருக்கேன். மகனையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்களுடைய கணக்கு வழக்கு உத்தரவு வந்திருக்குது. மகனை பத்தி கேட்கணும், மகனை பத்தி தெரிஞ்சுக்கணும், மகனை பத்தி பார்க்கணும். அவங்களுடைய கணக்கு அவங்களுடைய வழக்கு வந்திருக்குது. என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்திருக்கிறாங்க, யாரா இருந்தாலும் சீக்கிரம் வாங்க பார்க்கலாம்.
வாங்க, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க. என்ன ஊர் நீங்கள்? என்ன தேசம்?
கோயம்புத்தூர்ல இருந்து.
கோயம்புத்தூருங்களா? சொல்லுங்கள்.
மூத்தது காலை இளையது கோலை. மூத்தது எங்க?
அவன் தான் மூத்தவன்.
முகூர்த்த பையன் யாரு? கை நீட்டு இப்படி.
பட்ட மரமும் பால் போனு செடியம்மா. போற பக்கம் வெளுத்த வெள்ளாமையில கூட போய் நிம்மதி அல்ல. கடுத்ததெல்லாம் பால், வெளுத்ததெல்லாம் தண்ணி நம்புவா. இன்னைக்கு படிச்ச படிப்புக்கு பொழப்புல்ல, படிச்ச வாழ்க்கைக்கு வாழ்க்கல்ல.
ஆமாம்மா இல்லைம்மான்னு வச்சே சொல்லுங்க.
உண்மையான்னு சொல்லுப்பா.
எல்லாமே தலை நிமிர்ந்து நடக்குது, தலை நிமிர்ந்து ஆகுது ஐயா.
உண்மை உண்மை இல்லைம்மா, ஆமாம்மா அப்படின்னு சொல்லுங்க.
அப்பா பாடம் படிக்கும் போதே ஆமா இல்லைன்னு
ஆமாங்கம்மா.
ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ம்.
கம்முனே இருக்கிறீங்க.
சரிங்கம்மா.
அது சொல்கிறது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு தெரியணும்ல.
சொன்னல இப்பதான்.
ஆமாம்.
பக்கத்துக்கு போ.
என்னப்பா படிச்சிருக்கிற?
Diploma mechanical.
வேலைக்கு போயிட்டியா?
போய்கிட்டு இருக்கு. வேலைக்கு போயிட்டுருக்கு.
படித்ததுக்குரியது இல்லைங்கம்மா.
அதை தான் முன்னையே சொன்னேன்.
ம்.
நீ படித்த வேலைக்கு போலியே.
படித்த வேலை.
போகல.
படித்தது ஒன்று, இப்போ செய்யறது ஒரு வேலை.
செய்கிறது ஆமாம்.
ஏதோ ஒரு வேலைக்கு, அண்ணந்தறி வேலைக்கு, என்னமோ நம்மளை வீட்டில் கேவலம் பேசக்கூடாது, நாமளும் ஒருத்தங்க காலை நின்று பொழைக்கூடாது, நம்ம நின்று பொழைக்கணும், நம்ம பார்த்து பொழைக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி வேலைக்கு நீ போயிருக்கிற
ஆமாங்கம்மா.
ஆமாம்
ஆமாம்
இல்லையா?
ஆமாம்.
ஆமாங்கம்மா.
மாலைக்கு மாலை வந்துச்சா?
இல்லைங்கம்மா.
கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேளு.
மாலைக்கு
இல்லைங்கம்மா.
இல்லை இல்லை,
மாலை வந்துச்சா?
இல்லைங்கம்மா.
வரல.
தொலைவுனீங்களா?
இல்லைங்கம்மா. இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது.
என் கூடி சீக்கிரம் ஒரு கெட்டி மலம் கொட்டிவிட்டா என்ன?
அம்மா வேலை ஒரு வீடு கூட இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
வீடு வேலையெல்லாம் தானா அதெல்லாம் வாங்கிட்டா கல்யாணம் பண்ண முடியும்.
ஆ.
நம்மளுக்கு கங்காணம் ஒருத்தன் கூட்டிட்டா தானா அதெல்லாம் தேடி வருது.
இன்னைக்கு பொண்ணு தேடினா வீடு இருக்கான்னு கேட்காங்க. நாங்கள் எங்கே போய் சொல்ல வாடகை வீட்டில் உட்காந்துட்டு.
நல்ல இடத்துல மாலை முடியுது, நல்ல இடத்துல மங்கிலி முடியுது, நல்ல இடத்துல திருமணம் முடியுது. த தயவு செய்து நான் வர மாலையை வேணான்னு சொல்லிவிடாத, நல்ல இடத்துல திருமணம் முடிச்சுக்கோ.
அவனுக்கு விசாவுக்காக இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கம்மா.
வேலையும் வரும், பொழப்பும் வரும். அவங்களே பார்த்து எல்லாம் பண்ணுவாங்க, அவங்களே பார்த்து எல்லாம் செய்வாங்க. புரியுதா?
புரியுதும்மா.
நல்ல இடத்துல உனக்கு ஒரு மாலை அமைய போகுது, நல்ல இடத்துல ஒரு மங்கிலி அமைய போகுது.
நல்லா சத்தமாக பேசுங்க.
தயவு செய்து வேணான்னு சொல்லிவிடாத. வெளிநாடு போவ, வெளிநாட்டுல குந்துவ, வெளிநாட்டு பொழப்ப பார்ப்ப, வெளிநாட்டு பொழப்ப செய்வ, வெளிநாட்டுல இருந்தே பத்து ரூபா சம்பாரிச்சு மீதி பண்ணி உன் கையால அரண்மனை வாங்குவ, உன் கையால வீடு வாங்குவ.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அது கண்டிப்பா நடக்கும். ஆனா முதல்ல மங்களி எடுத்து எடுத்துக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும்.
இப்போ விசாவுக்கு தான் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்கம்மா.
வேலைக்கு
தடங்கள் ஆகுதுடி அம்மா. அங்க போய் எழுதி கொடுத்தது ஒரு தடங்கள் ஆகுது, எடுத்து வச்சது தடங்கள் ஆகுது.
ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க சத்தமா.
இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லுறாங்க, நாளைக்கு இன்னைக்குன்னு சொல்லுறாங்க. நான் போலான்னு முயற்சி செய்கிறேன், போக முடியாத தடங்கள் அடி அம்மா.
ஆமாம். ஆமாங்கம்மா.
இந்த தடங்கள் மீறி வெளிநாட்டுக்கு போவானா?
சரிங்கம்மா.
எந்த நாட்டுக்கு போலான்னு நினைக்கிறேனப்பா?
எந்த நாட்டுக்கு போகலான்னு இருக்கிறீங்க?
குவைத்துக்குங்கம்மா.
துபாய்.
குவைத்துக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தாராளமாக போகலாம், தாராளமாக செய்யலாம், தாராளமாக இருக்கலாம். அந்த நாட்டில் மிகப்பெரியான கால் மேலே கால் போட்டு பத்து பேத்துக்கு முன்னாடி உத்தியோகம் பண்ணுற தொழிலோ பொழப்போ கண்டிப்பாக உனக்கு அமையும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அதுக்கு முன்னே திருமண பேச்சு நடக்கும். தாலி கட்டிட்டு தான் போகணுங்கிறதுல உறுதி பண்ணிட்டு தாராளமாக போகலாம். சரியா?
சரிங்கம்மா.
சரிங்கம்மா.
சரி.
உறுதி பண்ணிட்டு போ. நான் பண்ணிக்கிறேன், பிடிச்சிக்கிறேன், இப்போ பண்ணிக்கல, நான் வெளிநாட்டில் போய் வேலைக்கு போய் சேர்ந்து நல்ல முறையாக குந்தி பார்த்து பண்ணதுக்கு
சரி.
சரிங்கம்மா.
அப்புறம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போ. வர்றதை வேணான்னு சொல்லிட்டு போவாத.
சரி, ஓகே.
இப்போ என்னது, தை மாசத்துக்குள்ள உனக்கு வந்தே தீரணும்.
சரிங்கம்மா.
வெளிநாட்டுக்கு நீ போயே தீரணும்.
அம்மா இப்போ சரிங்கம்மா.
தை மாசத்துக்குள்ள நீ வெளிநாடு போய் ஆகணும். தை மாசத்துக்குள்ள வெளிநாட்டு மண்ணை போய் நீ தொட்டு பார்த்துட்டு அதை பத்தியான விஷயங்கள் நடந்தே தீரணும்.
சரிங்கம்மா.
அதை பத்தி பேச்சியே தீரணும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
புரியுது.
மாசி மாசத்துக்குள்ள உன்னோட வெளிநாட்டுக்கு போறக்கூடிய எல்லா நிகழ்வு நாளும் கிட்ட நெருங்கிடுச்சு.
சரிங்கம்மா.
தாராளமா செய்யலாம் உன் பயணத்தை.
சரிங்கம்மா.
கொண்டாட கனியா.
சரிங்கம்மா.
உன் பேர் சொல்லுப்பா.
முகேஷ்.
முகேஷ்.
இப்போ இருபத்தி நாலு வயசு தான் ஆகுதுங்கம்மா தொடங்கி மார்ச்.
தவறு பண்ணாதவங்க யாரும் இல்லை ஐயா, தப்பு செய்யாதவங்க யாரும் இல்லை. ஆனா அதையே ஒரு பொழப்பா எடுத்து அதையே ஒரு பொழப்பா செய்யறவன் மனித ஜென்மம் கிடையாது.
சரி.
அது நானா இருந்தாலும் சரி, மற்றவங்களா இருந்தாலும் சரி.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ஆனா உன் பையன் அப்படி பண்றவன் இல்லை. மூத்த மகன்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
யாரும் வந்து சொ நான் கூட நான் ஒன்றும் நான் தான் சுத்தமானவன் சொல்ல முடியாது.
சரிங்கம்மா.
ஆனா கால சூழ்நிலை கால நேரம் நம்மளுக்கே கூட கெட்டு போகும். ஆனா அதையே நினைச்சிக்கிட்டு அந்த தப்பையே செஞ்சுட்டு இருந்தா அதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை.
சரிங்கம்மா.
அதெல்லாம் தூக்கி போட்டு மீண்டும் வந்து மீண்டும் பொழைக்கிறவன் தான் வாழ்க்கை.
சரிங்கம்மா.
அந்த மாதிரி தான் உன் மகன். உன் பெரிய மகனான உனக்கு என்னைக்கும் பெரிய ஆபத்தோ தொந்தரவோ பிரச்சனையோ கோளாறோ எதுவும் வராது.
சரிங்கம்மா.
உன் பெரிய மகனால என்னைக்கும் எந்த தொந்தரவும் விடவும் மாட்டான்.
சரிங்கம்மா.
அவன் பாதைக்கு வரதை அவன் சரி பண்ணிக்குவான்.
சரிங்கம்மா.
அவன் கோளாறு அவனே பார்த்துக்குவான்.
சரி.
எவ்வளவு பெரிய தொந்தரவு இருந்தாலும் அவன் சரி பண்ணி தந்துருவான். நீ கவலைப்பட வேணாம். அவனை பத்தி தைரியமா நீ வெளியே விடலாம். உத்தரவு.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
இதை வந்து உன் ஒரு கோ நூலில் கோத்து உன் கழுத்துல கட்டிக்க, வெளியில போட வேணாம். நூலில் கோத்து போடும் போது இன்னும் உனக்கு மாற்றம் நிறைய வரும். உனக்குள்ள திறமைகள் வெளியே வரும். என் பேர் விளங்குற மாதிரி இந்த உத்ராட்சம் விளங்கும்.
நூலுன்னா என்ன கலர் போடலாங்கம்மா?
கருப்பை தவிர வேற என்ன வேணாலும் போட்டுக்கலாயா.
சரி. சரிங்கம்மா.
வெள்ளி ரெண்டு பக்கமும் கோத்து போட்டுக்கோ.
சரிங்கம்மா.
நான் வெளிநாடு போகணும், வெளிநாட்டுக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் உத்தரவு தரேன். அப்படி போய் சேர்த்து அந்த காளிக்கு என்ன செய்யறேன்?
என்னால் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லலாங்கம்மா.
என் பத்து மக்களுக்கு அன்னதானம் போட சொல்லுவேன். வேற என்ன நான் கேட்க போறேன்?
சரிங்கம்மா, செய்கிறோங்கம்மா.
என் பத்து மக்கள் வவுறார வவுறார நின்று தின்னு சாப்பிட்டு மென்னுட்டு போன, வேற எந்த ஆசையும் இல்லை.
சரிங்கம்மா. மொதல் மாதம் சம்பளம்
மொதல் மாதம்
உத்தரவு
வரட்டுங்கம்மா.
சம்பளத்தில் நான் போட்டு விட்றேன்.
உத்தரவு. இதை வந்து தீபம் போடு, மாற்றம் தெரியும். உன் கையால தீபம் போடு. கால பைரவருக்கு வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போடு.
புரிஞ்சுது.
அக்கா நீங்கள் கொண்டு போய் போடணுங்களாங்கம்மா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க.
சரி சரி. காலை பாய்.